ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க. யாருக்கு மறுத்துட்டு? அபூபக்கர் அவங்களுக்கு மறுத்துட்டு, உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு மறுத்துட்டு அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அங்கே மறுக்கக்குள்ள அபூபக்கர்லாம் இரையச்சம் உள்ளவர், தக்வால உச்சகட்டமானவர், உமர் ரலியல்லாஹு தக்வால உச்சகட்டமானவர், ஷைத்தான் விரண்டோடக்கூடியவர்னு சொன்னார். அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு அடுத்தது தான், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கும் அடுத்தது தான் அலி ரலியல்லாஹு சிறப்புல. ஆனால் தண்ட உறவுக்காரர், வயசுல என்ன ஓரளவுக்கு பொருந்தி போகிற அமைப்பில் இருக்கிறது, வீரர், எல்லா வகையான தகுதி அழகு எல்லாம் இருக்கிறதுனால ரசூலாங்க அதை பார்த்து என்ன செஞ்சாங்க, முடிச்சு கொடுத்தார்கள் அப்படின்றத பார்க்குறோம். ரசூலாங்க சிறிய பிள்ளையை முடிச்சாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசூலாங்க மிக தகுதியானவர் அந்த இடத்துல. ஏன்? ரசூலாங்க மாதிரி அழகு, அறிவு, வகை இறங்கக்கூடிய நபித்துவம் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த இடத்துல மிக தகுதியானவர். இந்த இடத்துல வந்து ரசூலாங்க தஹீர் பண்றதுல சலாஹ்லையும் தீன்லையும் கஃபாத்லையும், அதாவது மார்க்கத்தில், பொருத்தத்தில், அஹ்லாக்ல எல்லா வகையிலையும் ரசூலாங்க எடுக்கிற அந்த முடிவுகள் வந்து பொருத்தமாக இருக்கும். ஆனா முடிக்கிறது யார்? ரசூலாங்கட மகளை. ரசூலாங்கட மகளை திருமணம் முடிக்கிற டைம்ல நம்ம ஏற்கனவே அந்த கணவன் மனைவி சப்ஜெக்ட்ல 4 விஷயம் சொன்னோம். அதுல முதல் தரம் வந்து தியாகம் அப்படின்ற ஒரு பகுதி சொன்னோம், அர்ப்பணமான இது. இதுல அர்ப்பணம் என்று சப்ஜெக்ட் இதுல இல்லாது விட்டாலும் அர்ப்பணத்துக்கு நிகரான ஒரு சப்ஜெக்டா இதை சொல்லலாம். தனது மகளை ரசூலாங்க ஒரு ஆளுக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கு செலக்ட் பண்றது. ரசூலாங்க தந்த மகளை அல்லாஹ்வுடைய தூதர், வகி இறங்கக்கூடியவர், இறுதி தூதர், ஆட்சியாளர், தந்த மகளை யாரு கொடுக்க போறோம் முடிக்க போறோம்னா அந்த ஊரே என்ன செய்யும், எனக்கு முடிச்சுட்டாங்க. அந்த அந்த கண்ணியத்துக்கு கௌரவத்துக்கு விரும்புவாங்க. அதுல ரசூல்லாங்க அலி ரலியல்லாஹு அவங்களை என்ன செய்யறாங்க, செலக்ட் பண்றாங்க. அப்போ ஒரு தரம் தானே. உஸ்மான் ரலியல்லாஹு திருமணம் முடிக்கிறாங்க. யார? அதாவது உம்மு குல்சூம், ருக்கையா இவங்களை திருமணம் முடிக்கிறாங்க. ருக்கையாவையும் உம்மு குல்சூமையும் முடிக்கிறாங்க. ருக்கையா ஃபர்ஸ்ட், உம்மு குல்சூம் ரெண்டு, சரியா? ரெண்டாவது இப்போ முடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பேரையும் ருக்கையா மௌத்தாகின பிறகு உம்மு குல்சூம் என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க. அப்புறம் ரசூலாங்க மௌத்துக்கு பின்னால முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா உஸ்மான் அந்த டைம்ல வேற எந்த திருமணம் என்ன செய்யல, முடிக்கவில்லை. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு மகளிக்கிறாங்க ஜைனப். ஜைனப் அபுல் ஆசிபுன் ரபி முடிக்கிறார். இந்த அபுல் ஆசிபுன் ரபியும் அப்து ஷம்ஸ் வழியா என்ன செய்யறாரு, வரக்கூடியவர் அப்து ஷம்ஸ், அதாவது உமையா வம்சம். யாரு? அபுல் ஆசிபுன் ரபி வந்து உமையா வம்சத்தை சேர்ந்தவர் இந்த அபுல் ஆசிபுன் ரபி. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரும் எங்க போய் சேர்றாரு, அப்து ஷம்ஸ் வழியாக வந்து சேரக்கூடியவர். அப்போ உமையா வம்சம் அவங்களும். அப்ப ரசூலாவோட ரெண்டு மருமகன் உமையா வம்சம். இவங்க சொல்ற மாதிரி நம்ம போய் பார்த்துட்டு உமையா வம்சத்துக்கு இடையில பொறக்கொலை என்ன அந்த இது இருந்தா அப்படி சொல்ல முடியாது. சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 3 மகள்கள், 2 மருமகன் உமையா வம்சம், ஒரே ஒரு மகள் வந்து என்ன அலி ரலியல்லாஹு, அதாவது இந்த வம்சத்துல வரவங்க ஹாஷிம் இதுல வரவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அவங்க எல்லாம் அபுல் ஆசிப் ரபி எப்படி இருந்தாருன்னா, அவர் காஃபிர், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா முஸ்லிம். பல வருடங்கள் அபுல் ஆசிப் ரபி திருமணம் முடிக்கல, அவர் காஃபிரா இருந்தார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மதீனால தன் கணவர் வரும் வரைக்கும் வெயிட்டிங்.
சரியா? சட்டங்களை அப்ப ஆரம்பத்தில் இறங்கி இருக்கல. அபுல் ஆஸ் இப்னு ரபி ஒரு தடவை வந்த டைம்ல முஸ்லீம்கள் கவர் பண்ணிட்டாங்க. கவர் பண்ணோடனே அபுல் ஆஸ் இப்னு ரபி அடைக்கலம் தேடி போனது ஜைனப்ட்ட தான். ஜைனப் போய் ரசூலுல்லாஹ் கிட்ட என்னது, நான் அடைக்கலம் கொடுக்குறேன் அபுல் ஆஸ் இப்னு ரபி கேட்டு அடைக்கலம் கொடுக்கப்படுது. அப்ப கேட்கிறா ஜைனப், இன்னும் உங்களுக்கு இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கிறதுக்கு இன்னும் உங்களுக்கு இது வரலையா அப்படின்னு கேட்டாங்கன்னு வருது. அதுக்கு பின்னால் அபுல் ஆஸ் இப்னு ரபி நாட்டுக்கு ஊருக்கு போயிட்டு திருப்பி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஜைனப் ரலியல்லாஹு மௌத்தாராங்க. ஜைனப் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அல்லாஹ் தஆலா அவருக்காக வேண்டிய சில காலங்கள் அவர் வைத்த மாதிரி அப்புறம் மௌத்தாரா. அப்போ அவங்கள தான், அவங்களோட மகள் தான் உமாமா. உமாமா கையில வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தொழுவாங்க. அந்த உமாமாவை திருமணம் முடிக்கிறது அலி ரலியல்லாஹு அன்ஹு. மனைவிட சகோதரியை முடிக்கிறதே இந்த காலத்துல போராட்டம். சகோதரியிலே மகளை திருமணம் முடிக்கிறது உமாமா ரதியல்லாஹு கையில வச்சு ரசூலாவை தொழுது அந்த உமாமாவை திருமணம் முடிச்சது யாரு? அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரியா திருமணம் முடிச்சாங்கன்னு பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல இந்த வரலாறுல எந்த வரலாறு சொன்னாலும் சரி, சைத்தானுக்கு ஒரு சுபகத்து இருக்கு தானே. சைத்தானுக்கு ஒரு என்ன சொல்லிடுவான், ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுடைய தரம் மாதிரியா நீங்கெல்லாம் அப்படின்றுவாங்க. நாங்க வந்து இப்போ இந்த காந்தி நேரு இதுகளை தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம இப்போ ஃபாலோ பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிற பாரதியார் காந்தி நேரு நாங்கள் அதில் அதை சொன்னாலும் ரசூல் நீ நான் ஹதீஜாவும் இல்லை, நீங்க ரசூல் ஆகலும் இல்லை அப்படின்றது. அதுல ஒரு காரணம் எங்களவங்களும் கொஞ்சம் பேர்த்துட்டு சுண்ணத்தை ஹயாத்தாக்க போறோம்னு சொல்றது அது ஒரு பிரச்சனை. உனக்கு சுண்ணத்தை ஹயாத்தாக்குறது யார் சொல்றது? எவ்வளோ சுண்ணத்து இருக்கு, அதுல இதே ஹயாத்தாக்க போறோம், இதுதான் பிரச்சனை. தாடி வளர்க்குறல்ல, கரடிக்கு மேல உடுக்கிறல்ல, இருக்கிற எல்லா பயோ வெஸ்டர்ன் பயோல இருக்கிறது, பேசுறது சுண்ணத்தை ஹயாத்தாக போறோம்னு பேசுறது. எரிச்சல் வருமா வராதா? எரிச்சல் சுபவு சுண்ணத்துக்கு இல்லை, சுபவு சுண்ணத்துக்கு இல்லை, அது என்ன அதாவது என்ன சுபவு தொழுகை இல்லை, ஒண்ணும் இல்லை, பரல சாகடிச்சிட்டு சுண்ணத்தை ஹயாத்தாக போறோம்னு பேசுறது எப்படி எடுபடும்? அப்ப சுண்ணத்தை ஹயாத்தாக போகணும். அடுத்து அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தல் அப்படின்னு பேசுறது. அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை, செத்துட்டாய் அவன், சரியா, அவ செத்துட்டா ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறாரா? நீ என்னத்துக்கு வாழ்க்கையை கொடு? வாழ்க்கையை கொடுக்குற அல்ல, யுகி வைமீத்து வந்து அல்ல, நீ என்ன வாழ்க்கை கொடுக்கறது? கல்யாணம் தான் வாழ்க்கைன்னா இப்ப ஆயிஷா ரதியெல்லாம் 18 வயசுலேயே வாழ்க்கை முடிஞ்சுதான், 50 லட்சத்துல மூத்தாகிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட 30 லட்சம் வருஷம் என்ன வாழ்க்கை இல்லையா? அப்ப ரசூலா வாழ்க்கையை கெடுத்துட்டா மூத்தா போனாங்க. அப்ப வாழ்க்கையை கொடுக்காம வாழ்க்கை கொடுக்கறது இந்த இந்துக்களோட அந்த சிந்தனை, வாழ்க்கை கொடுத்தார், நீ இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அந்த வாழ்க்கை கொடுக்கறது தான். யார் இங்கே யாருக்கு வாழ்க்கை கொடுக்கல? அகதுன மின்கும் மீசாக்கன் கலீதா, ஒப்பந்தம் விளங்கிட்டா? இந்த ஒப்பந்தம் தான் சப்ஜெக்ட். வாழ்க்கை கொடுக்கறது, சுண்ணத்தை ஹயாத்தாக்க போறதுன்னு சொன்னோடனே அவங்களும் திருப்பி என்னது நீங்க அதெல்லாம் பேச வரணும். இப்படித்தான் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு மனைவியை பார்த்து, உங்களுக்கு தெரியுமா அலிரெல்லாம் எத்தனை கல்யாணம் முடிச்சுக்கிறான்னு தெரியுமான்னு கேட்கிறாரு. அவர் திருப்பி கேட்டீங்களா அலிரெல்லாம் எவ்வளவு யுத்தம் செஞ்சுன்னு தெரியுமான்னு. சரியா, அதோட சாப்டர் க்ளோஸ். அப்ப என்ன அலி ரதியல்லாஹு என்ன கல்யாணம் முடிச்ச மட்டும் தான் ஞாபகம், மற்றவோட ஞாபகம் இல்லைன்னா இந்த கேள்வி கேட்க தான் செய்வாங்க இயற்கையா. அப்ப அதனால பலதார மனத்தை குழி தோண்டி புதைச்சதுல ஆண்களுக்கும் பெரிய பங்கு என்ன செய்து இருக்கு, பெண்களுக்கு மட்டுமில்லை இந்த ஆண்களுக்கும் பெரிய பங்கு இருக்கு. அந்த பலதார மனம் தொடர்ல என்ன செய்யும், அது வரும். அந்த விரிவான தொடர்ல இன்ஷா அல்லாஹ் பலதார மனம் தொடர் வந்து ஒரு 4-5 பாகத்துக்கு விரிவா இந்த சமுதாயத்துல வந்து பயோவால் என்ன நடந்த, என்ன கரப்டட் சிஸ்டங்களால் என்ன நடந்தது, சிலபஸ்களால் என்ன நடந்தது, ஆண்களுடைய கோழைத்தனத்தால் என்ன நடந்தது, இந்த பெண்கள்கிட்ட போய்த்து நீங்க திருமணம் முடிக்கிறது அனுமதி தரணும், நீங்க குஃபுர் செஞ்சுட்டீங்க, இதுலயே விளங்குது என்ன, உனக்கு முடிக்கிற ஐடியாவில் உனக்கு முடிக்கிற திராணியும் இல்லை. அங்க போய்த்து என்ன தண்ணி செஞ்சுட்டீங்க? அந்த பெண்களுடைய கைரத் அல்லாஹ் தஆலா இயற்கையா படைச்சு வச்சுக்கிற அந்த பாசத்தை ரோசத்தை மீது அங்க என்ன செஞ்சுட்டு சமாதானப்படுத்து, அங்க என்னது அவங்களோட சங்கடத்தை இல்லாம நம்பிக்கையை கொடு. இது அங்க அனுமதி, அவளுக்கு காபிரேட் பத்தா கொடுக்குறது என்னது சுன்ன, நீங்கள் ஒரு அதாவது அல்லாஹ்வுடைய வகையொன்றை நிராகரித்து விட்டீர்கள் அவளுக்கு காபிர் பத்தா கொடுக்குறது. அப்படி எங்க இருக்குது அப்படின்னா சஹாபி பெண்களுக்கெல்லாம் அப்படி நிறைய விஷயம் வருது. அப்ப அதெல்லாம் தவறான விஷயம். அவங்க மார்க்க சட்டத்தை வெறுத்தாம குஃபுர் தான். இன்னொருத்தர் முடிக்கிறத சொன்னா, தண்ட கணவர் முடிக்காம இன்னொருவர் முடிக்கிறத சொன்னா அப்ப குஃபுர் தான். அவங்க முடிக்கிறது பிள்ளை தானே, அப்படி முடிக்க கூடாதானே, அவங்களுக்கு அநியாயம்னு சொன்னா அப்ப குஃபுர். நீங்க முடிக்கிற டைம்ல அவங்களோட சண்டை பிடிச்சாலோ அதுல ரோசப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ அதெல்லாம் குஃபுர் இல்லை. அதெல்லாம் சஹாபி பெண்கள் டைம் இருந்தது, அது கைரத் ரோசம். நீ கெஞ்சிட்டிக்கிற லெவல்ல இருக்கிறேன்னு சொன்னா இதுக்காக நீ அவங்களுக்கு கத்து கத்துன்னு கத்துற லெவலில் இருக்கிறேன்னு ஒண்ணுக்குள்ள பிரச்சனை உள்ளதான் விளங்கிட்டா. பிரச்சனை வந்து ஒண்ணுதான் இடத்தை என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும். இது இன்ஷால்லா விரிவான ஒரு அம்சமாக நாங்கள் இது சம்பந்தமா பேச இருக்கிறோம். பலதார திருமணமும் என்ன இவர்கள்ட்ட என்னது இந்த மாதிரி என்ன மேற்கத்திய தாக்கம் அது இது இந்த சப்ஜெக்டை பேச இருக்கிறோம். இது ஏன் நான் இதுல சொன்னேன்னா, எல்லாருக்கும் பலதார திருமணம் சம்பந்தமான ஹதீஸ்கள் தெரியாது, இந்த ஹதீஸ் தெரியும். ஃபாத்திமா எல்லாம் முடிக்க விடலைன்னு அந்த ஹதீஸ் தெரியும். இப்போ அதுலதான் இந்த சப்ஜெக்ட் வருது. என்ன வருது அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலி ரலியல்லாஹு திருமணம் முடிக்க போற அந்த சந்தர்ப்பம் வந்த உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ரசூலுல்லாஹ்கிட்ட இவங்க வாராங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாராங்க. வந்து மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், அன்னக லா தக்தபு லிபனாதி, உங்களோட மகள்மார் விஷயத்துல நீங்க கோபமே படுவதில்லை என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் அப்படின்றாங்க. எப்படி சொல்றாங்க? அன்னக லா தக்தபு லிபனாதிக், உங்களோட மகள்மாருடைய விஷயத்தில் நீங்கள் கோபப்படுவதில்லை என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்கனவே இந்த தகவல்கள் தெரியும். அப்ப அதான் அந்த வார்த்தையில விளங்குது, மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்ன நீங்க வந்து கோபப்படுவதில்லை அப்படி என்று சொன்னா அது அர்த்தம் என்ன? ஏற்கனவே ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த தகவல் தெரியும் என்று அர்த்தம். இது என்ன, அதாவது புகாரில 3729வது இலக்கம், புகாரில 3729வது இலக்கம். எப்படி ஃபாத்திமா சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது யஸ்உமு கௌமுக் அன்னக லா தக்லபு லிபனாதி, உங்களோட சமுதாயத்தினர் சொல்றாங்க நீ உன் மகள் விஷயத்துல கோவப்படுவதில்லை அப்படின்னு. வஹாதா அலியுன் நாகிஹுன் பின்த அபி ஜஹல், இதோ அபூ ஜஹலுடைய மகள் என்ன, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிக்க போகிறார்கள். அபூ ஜஹலுடைய மகள் அவ முஸ்லிமா தான் இருக்கிறா, அவங்கள என்னது முடிக்க போறாங்க அப்படி என்று சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து என்னது அவங்களோட பேர் வந்து ஜமீலா, ஜுவைரியா, இப்படி 2-3 அறிவிப்பு வருது. அப்போ இந்த இடத்துல ஃபாத்திமா வந்து சொல்ற வசனம் இது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பலதார திருமணத்துல அந்த சப்ஜெக்ட் பார்ப்போம். அப்போ முடிக்க போறாங்க அப்படின்னு ஃபகாம ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் எழுப்பினாங்க. ஃபஸமிஅத்துஹு ஹீன தஷஹத், ரசூலுல்லாஹ் அந்த உரையை நான் கேட்டேன். மிஸ்வர் இப்னு மஹ்ரமா சொல்றாரு, அந்த உரையை கேட்டேன். மிஸ்வர் இப்னு மஹ்ரமா நம்ம பார்த்த ஒரு சிறப்பான நபி தோழர் ஒருவர். அம்மா பஅத் அன்கஹ்து அபுல் ஆஸ் இப்னு ரபி, நான் அபுல் ஆஸ் இப்னு ரபிக்கு திருமணம் முடித்து வைத்தேன். யாரு? ஜைனப்.
ஃபஹத்தஸனி, அவர் என்னோட பேசினார். வசதகனி, என்னை உண்மைப்படுத்தினார், எனக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்றினார். ரசூலுல்லாஹ் வார்த்தையை பாருங்க, முதலாவது மருமகனை ஞாபகப்படுத்துறாங்க. ஜைனப் தான் மூத்த மகள். அந்த மூத்த மகளை ஞாபகப்படுத்தி ஃபஹத்தஸனி வசதகனி, எனக்கு பேசினார், பேசியதை உண்மையாக அப்படியே என்ன செஞ்சாரு, செய்தாரு. வ இன்ன ஃபாத்திமத பதஅத்தும் மின்னி, ஃபாத்திமா எனது ஒரு சதை துண்டு. பதஆண்ட் அரபுல பாவுக்கு ஃபதஹா வந்தா அதாவது ஒரு சதை அப்படின்னு சொல்ற, சதை துண்டுக்கு சொல்ற. பதஆனா வெட்டுறது, சதையை வெட்டுறன்னு அர்த்தம். புதுஆ அப்படின்னு சொல்றது உடல் உறவுக்கு சொல்றது. வஃபி புதுஐ அஹதிக்கும் சதகா, உங்களது உறவிலே நன்மை உண்டு. பிதா ஃபி பிதஅ சினீன் சூரத்து ரூம்ல வரும். பிதஆன்னு சொல்றது வந்து கொஞ்சம் 10 குறைவானதுக்கு பிதா அப்படின்னு சொல்றது. இங்க வ இன்ன ஃபாத்திமத பதஅத்தும் மின்னி, ஃபாத்திமா எனது சதை பகுதியில உண்டு. வ இன்னி அக்ரஹ் ஐ யசூஅஹா, அவங்களுக்கு எதெல்லாம் கவலை தருமோ அதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னா. வ இன்னி அக்ரஹ் ஐ யசூ, அவருக்கு கவலை வருவதை நான் வெறுக்கிறேன். அஃப்வான், அவங்களுக்கு கவலை வருவதை நான் என்ன செய்கிறேன், நான் வெறுக்கிறேன் அப்படின்றாங்க. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சட்டத்தை பத்தி என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. ஏன்னா அந்த இரண்டாம் திருமணம் என்பது வேதனைக்குரியது என்றதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வலி மிக்கது சொல்றாங்களா இல்லையா? சந்தேகமே இல்லை.